பாருங்கள், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மின்னோட்டம் பூச்சி, மின்மினி பூச்சி. இருட்டில் இந்த எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இதில் பாருங்கள் எவ்வளோ மின்மினி பூச்சிகள் இருக்குன்னு காட்டுறோம். தெரியுதா? தெரியவே தெரியலை. பார்க்கலாம், நிறைய மின்மினி பூச்சி இருக்குது. இந்த எவ்வளோ மின்மினி பூச்சி இருக்குங்க இங்கே பாருங்க. இந்த ரெண்டு மின்மினி பூச்சி, எவ்வளோ மின்மினி பூச்சி. எனக்குள்ள அவ்வளோ மின்மினி பூச்சி இருக்குது, ஆனால் கவர் ஆக மாட்டேங்குது. பாருங்க, பக்கத்தில் இருக்குது பாருங்க. இந்த பறக்கு பாருங்க, மின்மினி பூச்சி எப்படி பறக்கு பாருங்க. அங்கேயுமே நிறைய இருக்குது, ஆனால் இது சரியாக வர மாட்டேங்குது. இங்கே பாருங்க, பாருங்க மின்னோட்டம் பூச்சியை பாருங்க. பார்வையாளர்களே வணக்கம். பாருங்க மின்னோட்டம் பூச்சி, இந்த இந்த எப்படி பறக்குன்னு பாருங்க மின்னோட்டம் பூச்சி. மின்மினி பூச்சி அவ்வளோ இருக்குங்க. இந்த இந்த பாருங்க, இருட்டில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க காட்டுக்குள்ள. இந்த கையில் பிடிச்சிட்டேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. <laughs> மின்னோட்டம் பூச்சி பாருங்க. இது நான் உங்களுக்கு வெளிச்சத்துலையும் காட்டுறேன். ம் இங்கே பாருங்களேன், காட்டுக்குள்ளே அவ்வளோ மின்மினி நிறைய இருக்குது. ஆ உங்களுக்குள்ள ஒரு ஐநூறு ஆயிரம் இருக்கும் போல். இந்த பாருங்க, கைக்குள்ளே மின்மினி பூச்சி எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம் இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இந்த கையில் அப்படியே போகுது பாருங்க. இப்போ அப்படியே கொஞ்சம் பறந்துடும். இந்த மின்மினி பூச்சி இது வந்து என்ன செய்யும், தூக்கணாங்குருவி அதோட கூட்டில் விளக்குக்காக வச்சுக்கிடுமா. இங்கே பாருங்க, நிறைய இருக்குது. இது வந்து லைவ். இங்கே பாருங்க, அதை பறக்க பாருங்க. இந்த அவ்வளோ பறக்குது. இந்த இங்கே பாருங்க, கையில் இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ம் மின்மினி பூச்சிகள் இது வந்து இந்த ஒரு இயற்கையான அந்த ஒரு வேதிப்பொருளை சுமந்து அந்த வேதிப்பொருள் பாருங்க எவ்வளவு அழகாக. உலகிலே இது ஒரு அதிசயம் தானே பாருங்களேன். இங்கே பாருங்க மின்மினி பூச்சி. அதே போல் இந்த மின்மினி பூச்சியை நான் ஏற்கனவே உங்களுக்கு காட்டியிருக்கேன். அது நேரடியாக வெளிச்சத்தில் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ஏன்னா நிறைய பேர் மின்மினி பூச்சியோட அந்த இதைத்தான் பார்த்துருப்பாங்க, ஆனால் பூச்சி வந்து அதிகமாக பார்த்துருக்க மாட்டாங்க. நம்ம அதை காட்டுவோம், கொஞ்சம் வெளிச்சத்தில் கொண்டு வந்து தான் காட்ட முடியும். ஏற்கனவே என்னுடைய அந்த சிறு காணொலிகளில் போட்டிருப்பேன். இந்தா இங்கேயும் இருக்குது பாருங்கள். இந்தா இந்த இது செடியில் இருக்குது, அதுலேயும் நிறையா இருக்குங்க, அவ்வளோ இருக்குது. இப்போ உங்களுக்கு வெளிச்சத்தில் வந்து காட்டுறேன். வெளிச்சத்தில் வந்து நல்லா கரெக்ட் சரியாக பாட்டு. வெளிச்சத்தில் வந்த பிறகு அதை விட்டுட்டோம்னா அப்படியே பறந்துடுது. இந்த மின்மினி பூச்சி எப்படி இருக்கும்? இதாங்க உண்மையான மின்மினி பூச்சி. நம்ம நிறைய நேரம் இந்த எப்படி இருக்கணும், அந்த மின்னு மினு மினு மினுங்குது பாருங்க, தெரியுதா எவ்வளோ கூர்மை. அது ஒரு பூச்சி தான், மின்னோட்டம் பூச்சி பாருங்க. இந்த அது அப்படியே ஒட்டிக்கிடுச்சு. இந்த வருது பாருங்க, ஆ பறக்க போகுது. எப்படி மின்னோட்டம் பூச்சி, இதாங்க மின்னோட்டம் பூச்சி. அந்த இப்போ இதை இருட்டில் காட்டினோம்னா, கொஞ்சம் இருட்டுக்குள்ளே போனோம்னா வெளிச்சம் நல்லா தெரியும் பாருங்கள். இப்போ இருட்டுக்குள்ளே போக போகிறோம். இந்த வெளிச்சம் வர தொடங்கிடுச்சா பாருங்கள். கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வந்தோம்னா அதோடைய இதை நல்லா பார்த்துடலாம் பாருங்கள். பாருங்கள், பறக்க போகுது.
பறந்துருச்சு. நன்றி, வணக்கம்.